எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இன்னைக்கான ஷூட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எவிக்ஷன் வந்து மொதல் பிளான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். அந்த ரெண்டு பேர் யார் அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட்டு. அதே மாதிரி வின்னர் யார், ரன்னர் யார், டாப் 3 யார் அப்படிங்கிற ட்விஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் முழு தொகுப்பாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி விகடனில் வந்து பார்த்தீங்கன்னா மிட் வீக் எவிக்ஷன் ரெண்டு இருக்குன்னு சொன்னாங்க. பட் அதுக்கேற்ற மாதிரி அது நடக்கலை. இப்போ டைட்டில் வின்னர் அர்ச்சனா சொல்லியிருக்காங்க. ஸோ அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது நம்ம கொஞ்ச நேரத்தில் வந்து நமக்கு தெரிஞ்சிடும், சரிங்களா? ஒரு 11 மணி 12 மணிக்கு நம்ம வந்து அப்டேட் வந்து பண்ணிடுவோம். Because எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்களா இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இல்லை, ஒரு 50% பேர் சொல்லிட்டாங்க. ஆனால் அர்ச்சனா தான், அர்ச்சனா தான், அர்ச்சனா தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் டவுட் இல்லை. பட் இன்னும் 50% பேர் வந்து பார்த்தீங்கன்னா பூசுனாப்புல தான் சொல்கிறாங்க. இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத முடிவு பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறாங்க. ஸோ அதை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது கடைசி 2 இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று விஷ்ணு கன்ஃபார்மாக, சரியா? 2 பேரில் ஒன்று வந்து விஷ்ணு தூக்கியிருக்காங்க. இன்னொன்று யார் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு அப்டேட் இருக்குது. அதாவது மணியா, மாயாவா, தினேஷா அப்படிங்கிறது பயங்கர கன்ஃபியூஷனாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ யார் தூக்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விகடன்லேருந்து வந்த சோர்ஸ் படி தினேஷும் மணியும் விஷ்ணுவையும் தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறது. டாப் 3 அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அர்ச்சனா, மணி, மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில சோர்ஸ் வந்து அர்ச்சனா, மாயா, மணி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் தினேஷ் அண்ட் விஷ்ணு வந்து எந்த ஒரு சோர்ஸ்லையும் வந்து அவங்க ஆட் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கன்ஃபார்மாக விஷ்ணுவும் தினேஷும் வந்து எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். இது என்னுடைய யூகங்களின் அடிப்படையில் தான் நமக்கு கிடைத்த தகவலின்படி அதை வைத்து அனலைஸ் பண்ணும் பொழுது நமக்கு கிடைத்த ஒரு அஃபிஷியலான அங்கங்கே நமக்கு கிடைக்கிற ஒரு விஷயம் பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கோம், சரிங்களா? பட் என்ன இருந்தாலும் ஷூட்டிங் வந்து இன்றைக்கி நடந்து முடிஞ்சிருச்சு. நமக்கு தெளிவான அப்டேட் வந்து இன்னும் வரல. ஸோ மேபி எப்போ வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ மாயா எவிக்ட் வந்து ஆகிறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு கிடைத்த லேட்டஸ்டான தகவல், ஓகேங்களா? அப்படி பார்க்கும்பொழுது டாப் 3 யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கண்டிப்பாக இருக்காங்க. அடுத்த நேரத்தில் வந்து மணி இருக்காங்க. ஸோ மணியும் தினேஷும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மாயாவும் விஷ்ணுவும் எலிமினேட் ஆகிறதுக்கான இந்த ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. ஆனால் ஒன்று விஷ்ணு கன்ஃபார்மாக 2 எவிக்ஷனில் ஒன்று வந்து விஷ்ணு அப்படிங்கிறத நான் வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலையா வின்னரு, நிறைய இதில் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. இது வரைக்கும் 50% கன்ஃபார்ம் ஆயிருக்குங்க, சரிங்களா? அர்ச்சனா தான் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனால் அதுக்கு மேலே என்ன முடிவு அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாது. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாட்டர்டே, அதாவது இன்றைக்கி சண்டே வந்து இந்த 3 பேர் இருப்பாங்க தெரியுமா? கமல் சார் உள்ளே போய் அவங்களுக்கு வந்து லெட்டர் பேட் கொடுத்து அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் வந்து நடக்கும். 2 பேரை வந்து சாட்டர்டே அவங்க அப்பயே தூக்கிடுவாங்க. அப்போ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா சண்டே 6 மணிக்கு மேலே தான் யார் யார் வந்து தூக்கியிருக்காங்க, யார் யார் வந்து வெளியே போகிறாங்க அப்படின்ற அப்டேட் வந்து நமக்கு வரும், ஓகேங்களா? எப்படி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஓல்டு கண்டஸ்டன்ஸ் உள்ளே வராங்களா, ஆரி, அசீம் இந்த மாதிரி வந்து ஜெயிச்சவங்க வந்து உள்ளே வராங்களா அப்படிங்கிற எந்த ஒரு அப்டேட்டும் வந்து நமக்கு இன்னும் வரல, ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ 6 மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ லைவ் வந்து கிடையாது இனிமேல், ஓகேங்களா? ஸோ 6 o'clock மேலே எல்லாரும் வந்து ரொம்ப ரெடியாக மேட்ச் பார்க்குற மாதிரி போட்டு வந்து உட்காந்துருவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னென்ன இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர்ஸ் வந்து இருக்க போகுது, யார் யார் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். ஸோ ப்ரோமோ வரிசையாக அடுத்தடுத்து வரும். அதை பற்றின ரிவ்யூ வந்து தரேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அர்ச்சனா கண்டி டைட்டில் வினர்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு யாராவது உங்களுக்கு ஆகணும் அப்படின்னா சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக அப்டேட் வந்து கூடிய விரைவில் நான் வந்து என்ன வருதோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு 50% அர்ச்சனா கன்ஃபார்மாக டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு கிடச்சிருக்க நமக்கு அப்டேட். ஓகேங்களா? So thank you guys, good bye.